THAMARAI TAMIL செய்திகள் வாசிப்பது நிஷா. மழை வெள்ளத்தில் பாதித்த சென்னை செங்குன்றம் பாலவாயல் குமரன் நகர் சன் கார்டன் பகுதியிலிருந்து நான்கு பேர் மீட்பு. டித்வா புயல் காரணமாக தமிழக கடலோர பகுதியில் கனமழை வெளுத்து வாங்கிய சூழ்நிலையில் ஆங்காங்கே குடியிருப்பு பகுதிகளில் மழைநீர் சூழ்ந்து பொதுமக்கள் வெளியேற முடியாமல் தவித்து வந்தனர். இந்நிலையில் சென்னை செங்குன்றம் அடுத்த நியூ சன் கார்டன் இரண்டாவது பிரதான சாலை பாலவாயல் பகுதியில் வீட்டில் மழைநீர் புகுந்ததால் வெளியில் வர முடியாமல் அவதிக்கு உள்ளாயிருந்தனர். இதனை அடுத்து தீயணைப்பு துறைக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டு தகவல் அறிந்த செங்குன்றம் தீயணைப்பு வீரர்கள் சம்பவ இடத்திற்கு விரைந்து சென்று வீட்டிலிருந்த பச்சையப்பன், செல்வராஜ், லட்சுமி, மோனிஷ் ஆகிய நான்கு பேரை மீட்டு பத்திரமாக நிவாரண முகாமில் தங்க வைத்தனர். அதேபோன்று குமரன் நகர் மூன்றாவது பிரதான சாலையில் இருந்த நந்தகுமார், முத்துக்குமரன், மணிகண்டன், லட்சுமிபதி, கலைவாணன் ஆகிய ஐந்து பேரையும் செங்குன்றம் தீயணைப்பு துறையினர் பத்திரமாக மீட்டு அருகிலுள்ள முகாமில் தங்க வைத்துள்ளனர்.